தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் இருபது முதல் இருபத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொராசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்சாய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். கப்பர்நாகுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் பதினைந்தாம் வாரம் ஜூலை பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்று நாம் தூய கார்மேல் அன்னை திருவிழாவை வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? கார்மேல் மாதா வந்து நமக்காக பற்பல அற்புதங்களை வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? இதை நான் ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், தருமபுரி மாவட்டம் சோகத்தூரில் வந்து பார்த்திங்கன்னா கார்மேல் மாதா ரெட்ரீட் சென்டர் இருக்குது, தியான இல்லம். அங்கே வந்து என்ன நடக்குது, மாதம் மாதம் ரெண்டு தியானங்கள் நடந்துகிட்ருக்கு. முதல் சனிக்கிழமை ஆராதனை இருக்குது, மூன்றாவது வெள்ளிக்கிழமை நைட் ப்ரேயர் இருக்குது. அண்டு அது மட்டும் இல்லாமல் இருபத்தி நாலு மணி இருபத்தி நாலு மணி நேரமும் ஓப்பனில் இருக்கிற நம்ம திவ்ய நற்கருணை ஆராதனை இருக்குது. ஓகேங்களா? ஸோ அந்த ஆசிரமத்துக்கு போயிட்டு அந்த ஆராதனைலாம் அந்த தியானத்தை அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணும்போது உங்களை அறியாமலே உங்களுக்குள்ள ஒரு புது ஒரு உணர்ச்சிகள், ஒரு கடவுளை பற்றிய ஒரு எண்ணங்கள், நாம் இவ்வளோ நாள் வாழ்ந்த வாழ்க்கையில் ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற ஒரு நோக்கம், ஏதோ நோக்கமே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்த மாதிரி ஒரு எண்ணங்கள், அந்த மாதிரி நமக்கு நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்து அடுத்து எடுத்து வைக்க வேண்டிய அடி வந்து கடவுளை நோக்கிய அடியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து நமக்கு சூப்பராக உருவாக்கி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது அந்த தியானம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக என்ன சொல்கிறது, எல்லா வகையான ஒரு விஷயமுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? கடவுள்கிட்ட எப்படி போய் நடந்துக்கணும், மனிதர்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும், புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட எப்படி இருக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டி எப்படி ஜெபம் பண்ணணும், இதுக்கு முன்னாடி நம்ம செய்த பாவங்கள் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். ஒரு சில தடைகள் ஏற்படுறதுக்கு அந்த பாவங்களெல்லாம் எப்படி நம்ம நிவர்த்தி செய்கிறது, பாவ சங்கீர்த்தனம் எப்படி பண்ணணும், ஓகேங்களா? ஜபமாலைனா என்ன, அப்படி இப்படின்ட்டு எல்லா வகையான விஷயங்களையுமே நமக்கு எடுத்துரைப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே கண்டிப்பாக ஒரு டைமாவது அதை தியானத்தை அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? அட்லீஸ்ட் தியானம் அஞ்சு நாள் ஒன் வீக் நடக்கும். ஒன் வீக் உங்களால் அட்டன் பண்ண முடியல அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், மந்த்லி ப்ரேயராவது போய் மந்த்லி ஃபஸ்ட்டு சாட்டர்டே நடக்கிற அந்த முழு நாள் ஜபத்தையாவது போய் அட்டன் பண்ணுங்கள். காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிக்கும், சாயங்காலம் நாலு மணிக்கு முடிஞ்சிடும். நாலு அப்படிங்கிறது ஒரு நாலரை கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அதில் செம்மையாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை அறியாமலே பல அற்புதங்கள்லாம் நடக்கும். சில பேர் தியானத்துக்கு போய் பல அற்புதங்கள் வாங்குறதுக்காகவே டக்கு டக்குன்னு தியானம் போயிட்டே இருப்பாங்க. போவாங்க, ஒரு அற்புதம் நடக்கும், வந்துடுவாங்க. போவாங்க, அற்புதம் நடக்கும், வருவாங்க. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, இப்போ நாம் இந்த நற்செய்திக்குள்ளே வருவோமே. நற்செய்தியில் பாருங்கள், ஏசப்பா செம்ம காண்டாகிறார். ஓகேங்களா? எதனால்? அவர் அவ்வளோ வல்ல செயல்கள் செய்கிறாரு. அப்படி இருந்தும் மக்கள் வந்து அவரை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ கோபம் வருமா வராதா? அதே தான் நமக்கும். நம்ம வாழ்க்கையும் ஏசப்பா எவ்வளவோ அற்புதங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கார். ஆனாலும் நாம் என்ன பண்ணுறதில்ல, அட இது இருந்தால் நல்லா இருக்குமே, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமே ஏசப்பா அப்படின்ட்டு அவர் மேலே கோவப்படுறது, சந்தேகப்படுறது, அப்படி பண்ணிகிட்டே இருந்தோம்னா ஏசப்பா கடுப்பாயிட்டு, டேய் இந்த விஷயத்த மட்டும் நான் ஒரு ஹிந்து இல்லைன்னா அடுத்து மற்ற மதத்தோட்ட பண்ணியிருந்தா கூட அவனுக்கு நம்பிக்கையாக இருப்பானுங்க, உங்ககிட்ட பண்ணது இவ்வளோ வேஸ்ட்டாக போச்சு இல்லை, நில்றா உங்களுக்கு இருக்குதுடான்ட்டு சொல்லிடுவார். ஓகேங்களா? ஸோ இனிமேல் என்ன பண்ணணும், நம்பிக்கையை தளர விடாமல் ஏசப்பாவை நோக்கி நம்ம மன்றாடணும். அதுக்கு தடையாக இருக்கிற அனைத்தையும் நம்ம தகர்த்து எறியணும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.